நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்னத்தம்மா சொல்றது, என் விதியை தான் நொந்துக்கணும். எவனோ ஒரு ஃப்ராடு பைய களவாணித்தனம் பண்ணிட்டு போயிட்டான். அவன் இப்ப எங்க இருக்கானோ என்ன பண்றானோ அது அந்த எடச்சி மலையாத்தாக்கு தான் வெளிச்சம். அவனை விட்டுப்புட்டு அப்பாவியான என்ன புடிச்சு நிப்பாட்டிட்டாங்க.
உங்களுக்கா வாதாடுறதுக்கு வக்கீல் யாரா வச்சிருக்கீங்களா?
வக்கீல் வச்சுக்கிற அளவுக்கு வசதி இல்லம்மா.
கோர்ட்டு இலவசமா ஒரு வக்கீல ஏற்பாடு பண்ணா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
வேண்டாங்கம்மா, காசு வாங்கிட்டு வாதாடுற வக்கீலே சமயத்துல காலவாரி விட்டுறாரு. ஓசியில வாதாடுறவரு என்ன நியாயத்தை சொல்லிட போறாரு? எனக்கு வயிற்று வலினா நான் தான் மாத்திரை சாப்பிடணும். அதனால என் கேஸ நானே வாதாடிக்கிறேமா.
Your honour, அரசு தரப்புடைய முதல் சாட்சி மிஸ்ஸஸ் ரேகா விக்னேஷ். உங்க பேர் என்ன?
ரேகா.
கூண்டுல நிக்கிறாரே அவர் தெரியுமா?
தெரியும்.
அவர் பேர் என்ன?
விக்னேஷ்.
என் பேர் அண்ணாமலைங்க.
இது வரைக்கும் ரேகா விக்னேஷ், இனிமேதான் ரேகா அண்ணாமலைன்னு மாத்திக்கணும்.
நீங்க ஏன் என் பேர் உங்க பேர் பின்னாடி சேர்த்துக்கணும்?
தாலி கட்டினவன் பேர் தானே என் பேருக்கு பின்னாடி சேர்த்துக்க முடியும்.
யார் தாலி கட்டினது?
நீங்க தான்.
யாருக்கு?
எனக்கு தான்.
நான் உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
நான் பாத்திருக்கேன், பழகிருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுத்திருக்கேன்.
ஐயோ, அது நான் இல்லம்மா.
நீங்க தான், நடிக்காதீங்க.
ரேகா கிட்ட நீங்க ஏதாவது கேட்க விரும்புறீங்களா?
கொஞ்சம் ஏடாகூடமா கேள்வி கேட்பேன், தப்பா எடுத்துக்காத தங்கச்சி.
தங்கச்சியா? என்ன நீ கல்யாணம் பண்ணிருக்க, நீ என்னோட ஹஸ்பண்ட்.
அடா என்னம்மா நீ, தாலி கட்டினவன் அவன், மாட்டிட்டு நிக்கிறவன் நானு. யாராச்சும் ரெண்டு வார்த்தை என்கிட்ட இங்கிலீஷ்ல பேசினாவே வேர்த்து கொட்டிடும். என்ன போய் லண்டன்கார மாதிரி நடிச்சேன்னு சொல்றியே, நியாயமா இது? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்தியால பாதி சுருட்டு போனவன் லண்டன்காரன். அப்படி இருக்கப்போ அவங்ககிட்ட நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேணாம். அது என்ன திடீர் சாம்பார் திடீர் புளியோதரை மாதிரி திடீர் கல்யாணம்? உங்க கல்யாணத்துக்கு பந்தல் போட்டு பத்திரிக்கை அடிச்சீங்களா?
இல்ல.
ஒரு போட்டோ கூட எடுத்து வச்சுக்கலையா?
நீங்க தானே சாமர்த்தியமா உங்க டிஜிட்டல் கேமரா கொடுத்து போட்டோ எடுக்க சொன்னீங்க.
ஐயோ, அது நான் இல்ல, உங்க விக்னேஷ். நடந்த கல்யாணத்தை பதிவு செஞ்சீங்களா?
இல்ல, அதெல்லாம் அப்புறமா பண்ணிக்கலாம்னு விக்னேஷ் சொன்னாரு.
கேட்டுட்டீங்களா ஜட்ஜம்மா? அப்படி சொன்னது நான் இல்ல, அந்த விக்னேஷ் தானே பாப்பாவே சொல்லிடுச்சு.
நீங்க தான் விக்னேஷ், நீங்க தான் என்ன குழப்பிட்டீங்க.
நான் சொல்றேன், நீ தான் அந்த பையனை குழப்பிட்ட. பப்ளிக்ல பாதி துணி போட்டுக்கிட்டு பாத்துக்கோ பாத்துக்கோன்னு உடம்ப காட்டி பழக்கிறதா நீ?
மாடலிங் என்னோட ஹாபி.
நீ சொல்ற மாடலிங்க நானும் டிவி பொட்டியில பாத்திருக்கேன். வலையில எங்கேயா போடுவாங்க? கையில போடணும், அங்கேயும் போடுறது இல்ல. காதுலயாவது போடணும், அங்கேயும் போடுறது இல்ல. தொப்புள்ள போட்டுக்கிட்டு நடப்பாளுக நடப்பாளுக நடந்துகிட்டே இருப்பாளுக.
அவனே.
ஜட்ஜம்மா, இந்த பொண்ணு நகை போச்சு மானம் போச்சுன்னு புலம்புச்சே, கல்யாணம்ன்ற பேர்ல அதோட கருப்பு போச்சே, அதை பத்தி கவலைப்பட்ட மாதிரி தெரியலையே. ஏன்? ஏன்னா அது முன்னாடியே போயிடுச்சு.
நோ, நீ பொய் சொல்ற. நோ.
கத்தாதம்மா, நீ எவன்கிட்ட கெட்டு போயிட்டு வயித்துல வாங்கினதுக்கு விக்னேஷ் அப்பனாக்கலன்னு பார்த்த, அவன் விவரம் தெரிஞ்சு ஓடி போயிட்டான்.
Silence please.
ஜட்ஜம்மா, இவங்க அண்ணன் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க முன் வந்தாருன்னு தங்கச்சியே ஒத்துக்குச்சு. லஞ்சம் கொடுக்கறது சட்டப்படி தப்புன்னு ஏதோ ஒரு புஸ்தகத்துல படிச்சிருக்கேன். அதனால அதுக்கு ஒரு தனியா ஒரு கேஸ் போட்டு விட்டுருங்க. எந்த தப்பும் செய்யாத என்ன வெளியில விட்டுருங்க. தங்கச்சி, நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
மிஸ்ஸஸ் அம்முக்குட்டி, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதவ மேனன் இவர் தானே?
இவரே தான்.
படுபாவி படுபாவி, இந்த அப்பாவி பொண்ணை இப்படி ஏமாத்திருக்கானே. அம்மாடி அம்முக்குட்டி, பொற பிஸ்கட் போட்டா பின்னாடியே போற நாய்க்குட்டி மாதிரி அவன் பின்னாடி போயிருக்கேமா. உன்னை ஏமாத்த அவனுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ.
നിങ്ങളുടെ മനസാക്ഷിയോട് ചോദിച്ചാ ബദൽ കാണിക്കൂ.
ஜட்ஜம்மா, இந்த பொண்ணு சொல்றது கேலி குத்தா தானே இருக்கு. பள்ளத்துல இருந்து காரை தூக்கி விட்டாலாம், பொசுக்குன்னு காதல் வந்துச்சான். ஒரு பொம்மையை கொடுத்தா நீ உன்னையே கொடுத்துருவியா? ஒரு வேலைக்காரனை சேர்க்கறதா கூட நூறு கேள்வி கேட்பாங்க. எந்த கேள்வியுமே கேட்காம வீட்டுக்காரனை செலக்ட் பண்ணிருக்கேமா. இவ்வளவு அப்பாவியா இருப்ப நீ. சரி, கோயில்ல வச்சு தாலி கட்டணும்னு சொல்றியே, அதுக்கு ஒரு சாட்சி கூட இல்லையா?
தெய்வம் தான் சாட்சி.
திருட்டுத்தனமா கட்டினே ஒரு தாலி, அது எங்க? எங்கம்மா தாலி இல்லையா? அது சரி, நீ கட்டியிருந்தா தானே உன் கழுத்துல இருக்கும்.
உங்க மேல உள்ள கோபத்தில் நான் கட்டி போட்டுட்டேன்.
கழட்டி போடுறதுக்கு அது என்ன செருப்பா? இதுதான் நீ தாலி கொடுக்கிற மரியாதையா? நான் சொல்றேன், மாதவன் மேனன் என்ற ஒருத்தன் உன்னை காதலிச்சான், கல்யாணம் பண்ணான், கை விட்டான் என்றெல்லாம் போய். மாதவன் மேனன் என்ற ஒருத்தன் இல்லவே இல்ல. உன் பழக்கம் வழக்கம் சரியில்லைன்னு நான் சொல்றேன். போதை பொருளோ என்ன இலவோ, எதுக்கோ நீ அடிமை. எவன்கிட்டயும் லட்சக்கணக்கில் காசு வாங்கிட்ட, அது திருப்பியும் கொடுக்காட்டா வீட்டுல சொல்லிடுவேன், அவன் உன்னை பயமுத்திருக்கான். அழகா உட்காந்து திட்டம் போட்டு கல்யாணம் தண்ணிக்கு நீயே ஓடி போயிட்டு நகையெல்லாம் வித்து கடன் அடைச்சு மாதவன் மேனன் ஒருத்தன் காதலிச்சான், கல்யாணம் பண்ணான், கை விட்டான், உன் குடும்பத்தை நம்ப வச்சிருக்க.
வாவ், அட பாவி, பச்சை பொய் சொல்றேன்.
நான் சொல்றது பச்சை பொய்னா நீ சொல்றது நான் சிகப்பு பொய்யா? ஜட்ஜம்மா, நான் எந்த பாவமும் செய்யாதவன். எனக்கு அம்முக்குட்டியும் தெரியாது, ஒரு ஆட்டுக்குட்டியும் தெரியாது. ஏன்னா நான் அவன் இல்லம்மா.
உங்களுக்கு தேவையான சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
உங்களை ஒன்னே ஒன்று கேட்கணும் சார்.
சாரா, டேய் நான் உன் அண்ணன்டா.
ஐயா, நீங்க வயசுல மூத்தவ, அதனால வேணா உங்களை அண்ணன் கூப்பிடலாம். ஆனா உங்களோட உண்மையான தம்பி ஜோசப் நான் இல்லைங்க.
அப்போ நான் சொல்றதெல்லாம் பொய்யா?
நான் எங்க அப்படி சொன்னேன்? நீ சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் சத்தியம். இந்த கேஸ்ல மாட்டின எல்லா பொண்ணுங்களையும் கெடுத்தது உன் தம்பி ஜோசப் பெர்னாண்டஸ் தான். இப்போ வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போயிடுச்சு.
நீ ஜோசப் இல்லனா வேற யாரா?
எழுச்சிமலையாத்தா குமரனா ஒரு இந்துங்க. என் பேர் அண்ணாமலை.
டேய், இந்த சிலுவையை பார்த்து சொல்றா, நீ உண்மையான கிறிஸ்தவன் இல்ல?
கிறிஸ்தவனே இல்லைன்னு சொல்றேன், நீங்க உண்மையான கிறிஸ்தவனான்னு கேக்குறீங்க. ஒருத்தன் வந்து நான் தான் கிருஷ்ணன், நீ தான் ராதன் சொன்னானா இவங்க உடனே கழுத்தை நீட்டி குடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இங்க பாருமா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு வயசு கோளாறு. வாட்ட சாட்டமா ஒருத்தனை பார்த்ததும் விழுந்துட்ட. பக்தியும் சபலத்தையும் போட்டு குழப்பிக் கூடாது. எனக்கு கூட தான் பக்தி உண்டு. சாமியை எப்பாவது கும்பிடணும், எப்ப பார்த்தாலும் கும்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒருத்தன் வந்து நான் தான் அவதாரம்னு சொன்னா அவனை பிடிச்சி மென்டல் ஹாஸ்பிட்டல் அமுச்சு விடாம அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. சுத்த பைத்தியக்காரத்தனமா இல்லது? எனக்கு தெரிஞ்சு எந்த கோர்ட்லயும் பைத்தியங்களோட சாட்சியை கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. சின்ன பாப்பா, நீ சொல்ற ஆளு வேற. நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
நெத்தி அடி.
தம்பி ஃப்ரெண்டா?
தம்பியா? நான் உன் ஃப்ரெண்டுப்பா.
எனக்கு இல்ல, அவனுக்கு. நீயே ஒரு ஃப்ராடு, நீயே ஒத்துக்கிட்ட. அண்ணாமலையில இழுச்சு வாங்கி கிடைச்சிருக்கான், அவன் தான் தப்புக்கெல்லாம் காரணம்னு சொல்லு, உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லி உன்னை விலைக்கு வாங்கிருக்கலாம் இல்லையா?
எவன்?
என்ன மாதிரி உருவத்துல பிறந்து தொலைஞ்சிட்டு ஏதோ ஒரு ஊர்ல ஒளிஞ்சுக்கிட்டு எல்லாரும் சுத்த விட்டுருக்கானே அவன்.
அப்ப டபுள் ஆக்டன்றியா? அதெல்லாம் சினிமால தான் வரும்.
எவன் சொன்னான்? ரெட்டையர்கள் தினம் கொண்டாடுறாங்களே தெரியுமா? ஒரே முக அமைப்போட ஒரே வயித்துல பிறந்தவனும் இருக்கான், வேற வயித்துல பிறந்தவனும் இருக்கான். என்ன பார்த்து சொல்லு, நான் அவன் தானே?
நீ அவன் இல்ல, அவன் நீ இல்ல.
உங்க தரப்பு வாதத்தை நீங்க சொல்லலாம்.
ஏழை சொல்லு அம்பலத்துக்கு யாரான்னு சொல்லுவாங்க. இனிமேல் நான் என்னத்த சொல்ல? உங்க தலைக்கு பின்னாடி இருக்க காந்தி மகாத்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்லம்மா. போலீஸ்காரங்க ஒரு புலியை பிடிக்கிறதுக்கு பதிலா ஒரு எலியை பிடிச்சி முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வக்கீல் ஐயா நம்பர் நம்பர் என்னென்னமோ சட்டம்லாம் சொல்றாரு. எனக்கு படிப்பறிவு இல்ல, நான் ஒரு பாமரன். இந்த உலகத்துல இருக்க எல்லா பொம்பளைங்களும் நான் தான் எதிரி மாதிரி சொல்றாரு. பாதிக்கப்பட்டாங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றாரு. தங்கச்சி ரேகா என்ன சொல்லுச்சு? லண்டன்காரன் தான் வேணுமா? ஏன் இந்தியால இருக்கவங்களாம் ஆம்பளைங்களே இல்லையா? இது ஆசையா இல்ல பேராசையா? அம்முக்குடி என்னன்னா மாதவன் மேனன் சிஎம் ஓட அக்கா பையன் தெரிஞ்சதோ நான் கழுத்த நீட்டுறேன், நீ எங்க கூப்பிட்டாலும் ஓடி வரேன்னு சொல்லிருக்கு. இது ஆசையா இல்ல பேராசையா? சரி, இது ரெண்டுத்தையும் விடுங்க. அந்த ராணி என்னன்னா மனுஷங்களே வேணாம், சாமியை கல்யாணம் பண்ணிக்கிச்சான். இது ஆசையா இல்ல பேராசையா? ஆனா கடைக்கு போய் ஒரு புடவை எடுக்கிறதுனா கூட நம்ம ஊர் பொண்ணுங்க எவ்வளவு நேரம் எடுப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு புருஷனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எவ்வளவு நாட்கள் வேணும், எவ்வளவு மாதங்கள் வேணும்? அதெல்லாம் விட்டு விட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? பேராசை. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நொங்க தின்னவன் ஓடி போயிட்டான், அதை நோண்டி தின்னவன் மாட்டிக்கிட்டான்னு. அம்மா, நான் நொங்க தின்னவனும் இல்ல, அதை நோண்டி தின்னவனும் இல்ல, சும்மா அந்த பக்கம் போனவன். ஜட்ஜம்மா, நீங்க ஆயிரம் கேஸ் பார்த்திருப்பீங்க, சட்டம் தெரிஞ்சவங்க, எல்லா நியாயம் தர்மமும் உங்களுக்கு தெரியும். அம்மா, நீங்க தண்டனை கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன். இதனால லஞ்சம் வாங்குறவனோ தில்லுமுள்ளு சேரவனோ, குறிப்பா நம்ம நாட்டு பெண்களோ இதனால திருந்து வாங்கினா இந்த தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். நம் தாய் நாட்டுக்காக இந்த தியாகத்தை பண்ண நான் தயாரா இருக்கேம்மா. இதெல்லாம் நான் தான் செஞ்சிருப்பேனான்னு உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் என்னை விடுதலை பண்ணிடுங்கம்மா. ஏன்னா நூறு அயோக்கியங்க விடுதலை ஆயிடலாம், ஆனா என்ன மாதிரி ஒரு அப்பாவி கூட தண்டிக்கப்படக்கூடாது. நான் முன்னாடியே சொன்னதுதான் திருப்பி இன்னொரு வாட்டி சொல்றேம்மா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினைகள் பல உள்ளன. ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்லப்படும் திருமணங்கள் இங்கே அவசர அவசரமாக நடத்தப்பட்டிருக்கின்றன. படித்த பெண்கள் சுலபமாக ஏமாந்திருக்கிறார்கள், அவசரப்பட்டிருக்கிறார்கள். <laughs> ஏமாளிகள் இருக்கும் வரை ஏமாற்றுக்காரர்கள் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள், இல்லையா? இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பெண்களை பேராசைக்காரர்கள் என்று மிஸ்டர் அண்ணாமலை குறிப்பிட்டதில் தவறில்லை என்றே நான் கருதுகிறேன். மூன்று பெண்களுமே தனக்கு வரப்போகும் கணவன் எப்படிப்பட்டவன் என்பதை தீர விசாரிக்காமல் அவசர அவசரமாக திருமணத்திற்கு சம்மதித்திருக்கிறார்கள். ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதற்காக பேராசை பிடித்த பெண்களை ஏமாற்றினால் தப்பில்லை என்று யாரும் நியாயப்படுத்தக்கூடாது. ரேகாவின் அண்ணன் லஞ்சம் கொடுத்து காரியத்தை சாதிக்க நினைப்பவர், அதனால் அவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அடுத்தது, பக்தி என்பது வெறியாக மாறி அறிவை மழுங்கடிக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட பரிதாபம் ராணி திருமதி சந்திராபாய் விஷயத்தில் நடந்திருக்கிறது. சமூகத்தில் மூட நம்பிக்கைகள் அதிகமாகிவிட்டது. கடவுளின் பெயரால் பல பித்தலாட்டங்கள் நடக்கின்றன. முன்யோசனை செய்ய யாரும் தயாராக இல்லை. அவசரமான வாழ்க்கை. சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்கள், சாட்சிகள் அடிப்படையில் அண்ணாமலை குற்றவாளி என்று சந்தேகப்பட முடிகிறதே தவிர அண்ணாமலைதான் குற்றவாளி என்று ஆணித்தரமாக நிரூபிக்க அரசு தரப்பு தவறி இருப்பதால் சந்தேகத்தின் பலனை அண்ணாமலைக்கு சாதகமாக்கி இந்த கோர்ட் அவரை விடுதலை செய்கிறது. நீ அவன் இல்ல. ம்.
ரொம்ப நன்றிமா.
ம்.